கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் மகிமைக்காக செய்யப்படுகிற ஊழியத்தை நீங்க எல்லாரும் அங்கீகரிக்கிறீங்க, வீடியோ பார்க்குறீங்க. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த அருமையான காலை வேளையிலும் கூட நம்ம ஒரு சத்தியத்தை பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். உபாகமத்துடைய புஸ்தகம், அதுல ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நம்ம எல்லாம் வாசிக்க போகிறோம். எடுத்து வாசிப்போம். நீங்கள் மாசாவிலே செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையை மோசே சொல்லுகிறார். நீங்கள் மாசாவிலே செய்தது போல கர்த்தராகிய தேவனை பரீட்சை பாராதிருப்பீர்களாக. அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தரை பரீட்சை பார்க்க முடியுமா? பரீட்சைன்னா என்ன? சோதிக்கிறது. நம்ம தேவனாகிய கர்த்தரை நம்ம சோதிக்க முடியுமா? சோதிக்கலாமா? அதான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். நம்ம தேவ பிள்ளைகள் அறிந்தோ அறியாமலோ தன்னுடைய வாழ்க்கையில ஒரு சில முறை கர்த்தரை சோதிக்க பா சோதித்து பார்க்க ஆரம்பிக்கிறோம். வேதவசனம் சொல்லுது, கர்த்தரை ஒருபோதும் நாம் பரீட்சை செய்து பார்த்து விடக்கூடாது. ஹல்லேலூயா. பாருங்க, இயேசு மகாராஜா ஒரு முறை உபவாசிக்கும் பொழுது பிசாசு வருகிறான். அப்ப வந்து சொல்றான், நீர் மேலிருந்து தாழ குதியும், அப்பொழுது தூதர்கள் உம்மை தாங்குவார்கள் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறதே என்று சுட்டி காமிக்கிறான். கர்த்தர் இதை பார்த்தார். பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே என்று அவர் சொன்னார். ஆம் தேவ பிள்ளைகளே, பரீட்சை பார்க்கறதுனா என்னது? இன்னைக்கு அதை தியானிக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில ஒருபோதும் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பார்த்து விடக்கூடாது. எடுத்துக்கொள்ளலாம். யாத்திராகமம் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்துல ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் வாதாடின நிமித்தம் கர்த்தர் எங்கள் நடுவிலே இருக்கிறாரா இல்லையா என்று அவர்கள் கர்த்தரை பரீட்சை பார்த்தது நிமித்தம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பரீட்சை பார்க்கறது என்ன தெரியுமா? வாதாடுகிறது. ஆண்டவரை பார்த்து வாதாடுறது. ஆண்டவர் செய்வாரா இல்லையா, பண்ணுவாரா இல்லையா, இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு வாதாடுறது. அன்பு அன்பு தேவ பிள்ளைகளே, நம்ம ஒருபோதும் வாதாடக்கூடாது. வேதவசனம் போட்டிருக்கு, கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறாரா இல்லையா என்று சந்தேகத்தோடு பரீட்சை பார்க்கிறார்கள். இல்லை இல்லை, நீங்க அநேக முறை உங்க வாழ்க்கையில கர்த்தர் என் வாழ்க்கையில ஏன் அற்புதம் செய்கிற செய்யாம இருக்கிறார், அவர் இருக்கிறாரா இல்லையா, அவர் அற்புதம் செய்வாரா செய்ய மாட்டாரா, பலருக்கு சந்தேகம் வந்திருக்குதா இல்லையா, பலருக்கு நினைவுகள் வருகிறதா இல்லையா, அதற்கு பெயர் தான் பரீட்சை பார்த்தல். தேவன் என் கூட இருந்தா அது நடந்திருக்கமா நடக்காதா, தேவன் கூட இருந்திருந்தா இது கிடைக்குமா கிடைக்காதா? பலர் இப்படிதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல இல்ல, கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார், உங்களை நடத்தி கொண்டு தான் இருக்கிறார். நீங்கள் சந்தேகப்படாதிருங்கள், தேவனை பரீட்சை பாராதிருங்கள். பிசாசு சொல்லுகிறான், தாழ குதியும், தூதர்கள் உங்களை தாங்குவார்களே என்று சொல்லுகிறான். இல்லை, கர்த்தர் என் கூட தான் இருக்கிற எனக்கு தெரியும். நான் கீழே தான் விழணுமா? விழுந்துதான் நான் பார்க்கணுமா? இல்ல, கர்த்தர் என் கூட தான் இருக்கிறார்னு விசுவாசத்தோடு கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் என் கூட இருக்கும்போது நான் ஏன் பரீட்சை பார்க்கணும்? பரீட்சை பார்க்க கூடாது. உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு நன்மைகளை செய்வார். ஒரு அற்புதம் வருவதற்கு தாமதமானால் நாவை திறந்து சொல்லாதீங்க, கர்த்தர் ஏன் இன்னும் அற்புதம் செய்யல, இன்னும் அந்த அற்புதம் கிடைக்கல, ஒருபோதும் உங்க வாயில் அறிக்கை பண்ணிடாதீங்க. அதற்கு பெயர் வாதாடுகிறது. கர்த்தர் அதை பார்ப்பார். வேதவசனம் போட்டிருக்கிறது, கர்த்தரை பரீட்சை பார்த்தது நிமித்தமாக சர்ப்பத்தின் மாலை பலர் விழுந்து போனார்கள். அது ஒரு சாபம். அதற்குள்ள தேவ பிள்ளைகள் போயிடக்கூடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, கேட்ட சத்தியத்தின் நிமித்தமாய் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்திருளும். உங்க திருநாம மகிமை அடைவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.